Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மாசி மகமும் வரக்கூடிய நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் வரக்கூடிய இந்த மாசி மாத பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களான ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர் என்று சொல்லலாம். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமையும் இவர்கிட்ட இருக்கு. இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரம் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசியில வரக்கூடிய பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த மாசி மகா பௌர்ணமி என்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள்லாம் நடைபெறும். மேலும் அந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள் விரதம் மேற்கொள்வது போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதம் நமக்கு சிறப்பான பலனை தரும். அதனால் நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மாசி மாத பௌர்ணமியை மிஸ் பண்ணிடக்கூடாது. மாசி மாதி பௌர்ணமி என்று சத்யநாராயண பூஜை செய்வது அது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்யறதும் அதிக நன்மைகளை தரும். மாசி மாத பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். உங்களில் பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த இதை பார்க்கும்போது நொடிப்பொழுது தொலைந்ததாக ஐதீகம். மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகளிலும் ஈடுபடுபவர்கள் மாசி பௌர்ணமியில கிரிவலம் வழிபட்டால் அதிக பலன்கள் பெற முடியும். கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பு பெற்று இனப்பெரியாமல் வாழக்கூடிய அமைப்பு நாளை நாள் உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணபவர்கள் மாசி பௌர்ணமியில ஏதாவது ஒரு கோவிலில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா விரைவில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து அம்பிகை துதித்து விளக்கேற்றி வீட்டிலேயே வழிபட்டு வந்தால் துன்பங்கள் விலகி ஓடும், இன்பங்கள் நிலைத்திருக்கும். மேலும் இந்த நாளில் சக்கரை பொங்கலை நைவேத்தியமாக வைத்து ஈசனையும் பார்வதி தேவியும் சேர்த்து வழிபாடு செய்கிறது மிக சிறப்பானது. சிவதீட்சை பெற்ற யோகம்லாம் இந்த வழிபாடு செய்கிறதன் மூலிமா நமக்கு பெற்றுத்தரும். அதனால் இந்த சனி பௌர்ணமியை சாதாரண பௌர்ணமியாக விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் இப்போ நான் சொன்ன இந்த வழிபாடுகள் முறைகள்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் முழுசாக கிடைக்கும். அதாவது தெய்வங்களுடைய அனுக்கிரகம் முழுசாக கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ நாம் அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருந்தால் இந்த ஒரு பொருள் போதுங்க. வரக்கூடிய இந்த சனி பௌர்ணமி அன்னைக்கு இதை தானமாக கொடுத்தால் செல்வம் உங்களை வீடு தேடி வரும். அப்படி என்ன பொருள் தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல் இந்த பரிகாரத்தை மெயினாக ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நம்மளுடைய சேனலில் நிறைய வியூவர்ஸ் இருக்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதுனால ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்ட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நாளை இந்த சனி பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறதுனால கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருந்தால் அந்த கடன் அடைப்பதற்கு இந்த ஒரு பொருள் போதுங்க. இதை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா செல்வம் உங்களை வீடு தேடி வரும். ஸோ செல்வம் வீடு தேடி வருவதற்கு என்ன பொருள் தானமாக கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் நாளை நாள் பண்ணிடுங்க. பொதுவாக வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இது போல் பரிகாரங்கள் செய்கிறதன் மூலிமா நமக்கு அளவற்ற பலன் வந்து கிடைக்கும். அதனால் நம்பி பரிகாரம் வந்து செய்யுங்க. உலகத்தில் உள்ள மனிதர்கள் பலருமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் நாம் வந்து வாங்கியிருப்போம். கடனை தீர்க்க எந்த வேலையும் தெரியாமல் தடுமாறுவங்க இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பவர்களும் நிறைய பேர் இருக்கும். குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைத்து விடும். கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்கள் நிறைய இருக்குது. எந்த பரிகாரமும் உங்களால் எளிதால் செய்ய முடியுமானால் நம்பிக்கையோடு செய்யுங்க, கைமேல் பலன் கிடைக்கும். இன்னைக்கு கடன் தீர்வதற்கான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். முதல்ல சிறுபருப்பு எனப்படக்கூடிய பாசிப்பருப்பு உங்கள் வீட்டில் இல்லைன்னா முதல்ல அந்த பாசிப்பருப்பை வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு வைத்து தான் நாம் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். ஸோ பாசிப்பருப்பை இப்போ நீங்கள் நாளை நாள் பௌர்ணமினா இன்றைய நாளே பாசிப்பருப்பு வாங்கி வைத்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைய இரவுல இருந்தே பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நாளை சனிக்கிழமை பௌர்ணமியா, அப்போ இன்றிரவு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு அதுக்கு ஈக்குவலாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இதை ரெண்டையும் சேர்த்து சிறிதளவு தண்ணீரை ஊற்றி அதே கிண்ணத்தில் ஊற வைத்து விடணும். ஸோ மறுநாள் காலையில் அது நன்றாக ஊறி இருக்கும். ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே சனிக்கிழமை காலையில் பௌர்ணமி வந்த உடனே பசுமாட்டுக்கு உங்கள் கைகளால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அதை அப்படியே கொடுக்க வேண்டும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் செய்தாலே கடனெல்லாம் தீர்ந்து போகும். நீங்கள் அந்த மாதிரி கைகளில் பசுமாட்டுக்கு அதை கொடுக்கும்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளணும். ஸோ அப்படி வேண்டிக் கொள்ளும்போது பசுவுடைய ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் கைகளில் பாசிப்பருப்பு நீங்கள் கொடுக்க கொடுக்க எவ்வளவு பசுமாட்டு சாப்பிடுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். அதனால் ஒரு கைப்பிடினா ஒரு கைப்பிடி மட்டும் இது ஊற வைக்காதீங்க. சாரி, பாசிப்பருப்பு ஊற வைக்காமல் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அளவுக்கு உங்கள் கைகளால் கொடுங்க. கண்டிப்பாக அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். ஒருவேளை பாசிப்பருப்பு வைத்து பரிகாரம் செய்ய முடியலன்னா பச்சரிசி வைத்து கூட சொல்லலாம். அதே போல் பச்சரிசி வைத்து எப்படி செய்கிறதா இருந்தால் ஒரு கைப்பிடி பச்சரிசியை நான் சொன்னது போல் வெள்ளிக்கிழமை இரவு ஊற வைத்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சு சர்க்கரை, வாழைப்பழம் இது ரெண்டையும் அதில் கலந்துக்குங்க. கலந்து இதையும் வந்து பசுவிற்கு வந்து கொடுக்கலாம். இதன் மூலம் கூட உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி வந்து கிடைக்கும். கடனை எல்லாம் எளிதில் திருப்பியும் வந்து கொடுத்து விட முடியும். இது ஒரு சுலபமான பரிகாரம் தான். முயற்சி செய்து பாருங்க. நம்பிக்கையோட அடிப்படையில் செய்து பாருங்க. ஸோ நாளை நாள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான தானமே இதுதான். இந்த ஒரு தானத்தால் உங்கள் விதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிச்சயமாக மாறும். அதே போல் நாளை நாள் பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாம். நாளை சனிக்கிழமை அன்று பாசிப்பருப்பு வாங்கி கோவிலில் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். பசுமாடு இல்லைன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக தானம் கொடுக்கணும்ல, அதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆதரவற்றவர்கள் வாழக்கூடிய ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை ஏழை குடும்பத்திற்கு 1 கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். அதனால் அந்த மாதிரி கூட பண்ணலாம். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாளைய சனி பௌர்ணமியில் தானம் செய்து வாருங்க. பண கஷ்டங்கள் எல்லாம் குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சந்தோஷம் நிறைவாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பலன் பெறுங்க. கோவிலில் பிரதோஷ நேரத்தில் பாசிப்பருப்பு வந்து பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் நாளைய சனி பௌர்ணமியிலும் இந்த பாசிப்பருப்பு பாயாசம் உங்கள் கையிலே செய்து கொண்டு போய் ஆசிரமத்தில் உள்ளவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். அதே போல் கடைகளில் விற்கக்கூடிய வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கை குருவிகளுக்கு கூட நாளை நாள் சாப்பாடு கொடுக்கலாம். ரொம்பவே நாளை நாள் எது செய்தாலும் நல்லது. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு உண்டான பரிகாரம் தான். ஒத்த பாசிப்பருப்பை வைத்து மொத்த விதியும் மாறுவதற்கான இதை தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக தெரியாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருமே பாசிப்பருப்பு மூலிமா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இதை செய்து பயனடைங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன, நாளைய பௌர்ணமியில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரம் என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதெல்லாம் செய்து முன்னேறட்டும் வாழ்க்கையில். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் பார்த்து யூஸ் ஆகட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மெயின் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.